அப்போ sasikala சொல்றதுக்காக தான் கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் அம்மாவும். தலைவர் இருக்கிறப்ப கூட வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ரெண்டே ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சாங்க 39ல். அப்புறம் தலைவர் ஆமாம் ஆமாம் வந்து 96ல் அதிமுகவோட அம்மா இருக்கிறப்ப எவ்வளோ பெரிய தோல்வி சந்திச்சாங்க?
உடனே அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல ஜெயிச்சார்ல.
4 எம்எல்ஏ தானே.
அதே 98ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு பெரிய விக்டரியை கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், அதே மாதிரி சூழ்நிலைகள் மாறுங்க. இது 8 தோல்வி 8 தோல்வின்னு சொல்ற எல்லாம் எங்கள் கூட தானே இருந்தாங்க. உட்கட்சி பிரச்சனைகளுக்கு இங்கே இடம் இல்லை.
பழையபடியும் சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து மீடியாவோட பொழுதுபோக்கு. இங்கே எங்களை விட்டு வெளியே போன சில பிணிகள் வந்து
பார்லிமெண்ட் எலெக்ஷன் போயிட்டு இருக்கு, டெய்லி செய்திகள்லாம் கிடைச்சிரும்.
ஏங்க இதெல்லாம் சொல்லாதீங்க. இல்லை ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க.
6 phase 6 phase election போயிடுச்சு, 7th face election போயிடுச்சு.
இல்லை இல்லை ஐயய்யா நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். மீடியாக்களுக்கு தகவல் தீனி போட்டு இதை நீங்கள் பெருசு பண்ணுங்கன்னு சொல்றாங்க, அதை ஊதி விட்டுட்டு இருக்காங்க. எவனோ ஒரு வந்து வெளியே போய் ஏதோ ஒரு பிரஸ்ஸுக்கிட்ட சொல்லி விட்டான், அதை வச்சுக்கிட்டு 10 நாள் எடப்பாடி அதை பேசினாரு இதை பேசினாரு டிபேட்டு. இப்போ எவ்வளோ அக்கிரமம் நடக்குது. எவனாவது ஒருத்தன் டிபேட் வைக்கிறானா? அதை நாங்கள் கவலைப்படுறதில்லை.
இல்ல குறிப்பா அந்த ரெண்டு நபர்கள் spvelumani, Edappadi ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இது இருக்கு. முதல்ல செங்கோட்
ஒரே ஒரு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஃப்ரீயா இருக்காது.
இல்ல அலைன்ஸ் வேண்டாம்னு சொன்னது spvelumani தானா?
மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் தானே முதல்ல ஆரம்பிச்சார்.
jayalalithaa ஒரு மதவாதி, இன்னும் இந்துத்துவவாதி அப்படின்னு annamalai
அல்ல, அம்மாவை இந்துத்துவாவாதின்னு எந்த அடிப்படையில் சொல்றாரு? அம்மா இந்துன்றதால இந்துத்துவாவாதின்றாரு. ஜெயேந்திர சரஸ்வதியை சங்கர்ராமன் கொலை வழக்கில் வந்து அம்மா இந்துத்துவாவாதியா இருந்தா எப்படி கைது பண்ணிடுவாங்க? ஒரு விஷயம் கேட்டுங்க, இஸ்லாமியர்களுக்கு கேளுங்க,
ராமர் கோவில் சார்ந்து நிறைய செஞ்சிருப்பாங்க, மதமாற்றம் தடை கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் இந்துத்துவ
எவ்வளோ ஒரு விஷயம் இங்கதான் எல்லாரும் திருப்பி திருப்பி பட்டது மதமாற்ற தடை சட்டத்தை சொல்றீங்க. மதமாற்ற தடை சட்டம் கிடையாது. ஒன்று இன்னொன்னு அடி
சொல்லும் போது ஆதி ராஜாராம் அவர்களுக்கு ஒரு கோபம் வருது, jayalalithaa அவர்களை இந்துத்துவவாதின்னு. இந்த கோபம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தானே முதல்ல வந்திருக்கணும். ஆனால் அந்த ரியாக்ஷனை முதல்ல சொன்னது sasikala அவர்கள்.
அவரோட இல்ல கேளுங்க ஒரு
அண்ணாவை annamalai அவர்கள் விமர்சனம் பண்ணும் போதும், jayalalithaa அவர்களை குற்றவாளின்னு சொல்லும் போதும்,
அதாவது இல்ல இல்ல இது வந்து உங்களுக்கு வேற வேலை இல்லாததால இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு எங்க
சரி எடப்பாடி சொல்ல வேண்டாம், ஜெயக்குமார் அவர்கள் பதில் சொல்றாங்க முதல் முதல்ல.
ஆமாங்க எல்லாத்துக்கும் எங்க ஜெயக்குமார் தான் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுறாரு.
ஆனால் ஜெயக்குமார் பதிலை எப்ப சொல்றாங்கன்னா sasikala சொன்ன பிறகுதான் ஜெயக்குமார் பதில் கண்டம் தெரிவிக்கிறாரு.
ஐயா இப்போ இது 5 நிமிஷம் ஏன் லேட்டா வந்தா, 5 நிமிஷம் ஏன் முன்னாடி வந்த கதையாக தான் உங்களோட மீடியாக்களோட விஷயங்கள் இருக்கு. மீடியாக்களுக்கு தைரியமா இருந்தா annamalai நீ எப்படி வந்த இந்த கட்சிக்கு, என்னென்ன பண்ண, என்ன அதை கேளுங்க. அங்க அண்ணாமலையை கேளுங்க, மற்றவங்களை கேளுங்க. மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அடிக்கடி மாரடிச்சுக்குவாரு. கருணாநிதி இருந்தார். அவங்கெல்லாம் செய்யாத சாதனையை அந்த பாப்பாத்தி தானே செஞ்சாப்ல. ஒரு வெகுளியான ஒரு நபர், அவர் மனதில் பட்டதை சொல்லுவாரே தவிர வந்து இது.
அப்ப rakulgandhi யை பாராட்டியது அதிமுக காரங்களுக்கு பிடிக்கலையா?
ஏங்க நான் கூட காலேஜ் படிக்கிறப்ப அண்ணன் வைகோ பேச்சுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஊரை விட்டு ஊரெல்லாம் போவேன் நான். அதுக்காக வைகோ உங்களுக்கு ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் என்ன?
Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி எம்ஜிஆர் jayalalithaa அப்படின்னு அதிமுகவின் நெடுங்காலம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய விழுது வழக்கறிஞர் ஆதி ராஜாராம் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
jayalalithaa அவர்களால் பல காலம் அடையாளம் செய்யப்பட்டவர் ஓபிஎஸ் பல முறை. ஆனா அதுக்கு பிறகு நீங்க சொன்ன கும்பல் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியவங்களால்
மன்னிக்கணும், அம்மாவால் பலகாலம் அடையாளம் காட்டப்பட்டவர் இல்லை. அம்மாவிடம் இவர்கள் அடையாளம் காமிச்சு இவங்களுக்கு வேண்டிய கைத்தடியை அடையாளம் காமிச்சப்ப இவங்களோட நெருக்கத்தில் இருக்கிறாங்க, சரி இவங்களுக்கு வேண்டியவங்க, அதனால் தப்பு பண்ண நம்மளை மீறி போயிட மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவரை கொண்டு வந்தாங்க. sasikala கும்பலால் வந்து அடையாளம் காட்டப்படுவர் தான் பன்னீர் அம்மா கிட்ட. ஏன்னா தேனியில் வந்து அங்கே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டிடிவி தினகரனுக்கு ஒரு எடுபடியாக, எப்படி கம்பன் செல்வேந்திரனுக்கு எடுபடியோ மற்றவங்க மாதிரி இருந்த மாதிரி இருந்தவர் அவர். அவர் சேர்மன் தான் தினகரன் கூப்பிடுவாப்புல. அவருக்கு இவர் நெருக்கமானவராக இருந்ததால் எம்எல்ஏ ஆனதால் இவர் வந்து இருந்தால் தினகரனுக்கு வேண்டியவங்க sasikala சொல்கிறவங்க சரி முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு மீற மாட்டாப்புல அப்படின்றதால தான் அம்மா சப்போர்ட். அதுதான் உண்மை.
3 முறையும் அப்படிதான்.
எல்லாமே அவர்களால் ஆனவர் தான், அம்மாவால் கிடையாது. அதெல்லாம் பொய். எங்களுக்கெல்லாம் நான் தெரியும் என்ன நடந்ததெல்லாம். சிலதெல்லாம் நாகரிகம் கருதி சொல்ல முடியல.
இன்னும் அப்படியே சீக்கிரட்டாவே வச்சிருக்கீங்களே சார், என்ன உண்மை நடந்துச்சு?
இல்லை, அவங்களால வந்தவர் தான்.
சரி,
டிடிவி தினகரனோட முழு தயாரிப்பு தான் பண்ணியிருக்கு.
இல்ல 2001 காலகட்டத்துல அவங்களால அறிமுகம் செய்யப்பட்டவர் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். அப்புறம் ரெண்டாவது 2014 காலகட்டம் 14, 15 வழக்கு வரும்போது அப்போ
ஆமாம், அப்போ கூட இருக்கிற sasikala சிறையில் கூட உடனே பரப்பன அக்ரஹாராவுக்கு உள்ளார போகிறோம் அந்த பிரச்சனை வந்ததில்ல. அப்போ sasikala சொல்கிறதுக்கு தான் கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் அம்மாவும் இருந்தாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, இவர் என்ன அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க, இவர் நம்பிக்கையான ஆளை தான் சொல்கிறாப்புல, ஆகையால் நமக்கு பிரச்சனை இல்லை, வெளியே விட்டு போகிறதுல, வெளியே அவரை சிஎம்மா விட்டு போகிறதுல பிரச்சனை இல்லைன்னு தான் அம்மா போகிறாங்க.
இப்போ sasikala விட்டு அதையும் கேட்கும் போது வேற நிறைய நிர்வாகிகள்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்களா? ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பெரிய போஸ்ட்ல கொண்டு உட்கார வைக்கும் போது.
அது வந்து இவங்க கூடவே இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்பிக்கையானவங்களா இருந்தால் நமக்கும் கரெக்டாக இருப்பாங்க, இவங்க நமக்கு நம்பிக்கையானவங்கன்னு அம்மா நினச்சாங்க. அதனால் அவங்க சொன்னதை கேட்டாங்க. இதுதான் உண்மை. இது மற்றவங்ககிட்டலாம் இதுக்கெல்லாம் கலந்தது ஆலோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லாருக்கும் அந்த ஆசை வருன்றதால இவங்க சொன்னதை செஞ்சாங்க.
jayalalithaவே ஒரு ஃபங்க்ஷன்ல சொல்றாங்க, ஒரு அரியாசனத்தை ஒருத்தர்ட்ட கொடுத்தா மீண்டும் வந்து கொடுக்கக்கூடியது உலக வரலாற்றிலேயே சரித்திரத்திலேயே கிடையாது, அதை செய்தவர் ஓபிஎஸ் அப்படின்லாம் jayalalithaa அவர்.
அதாவது அரசியலில் வந்து இப்போ இருக்கார் அனிதா ராதாகிருஷ்ணன், விசுவாசத்தின் என்றால் அது அனிதா ராதாகிருஷ்ணன் பேசினாங்க.
ஆமா, திருச்செந்தூர்.
அப்புறம் என்ன ஆச்சு? அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியேற்றப்பட்டார் இல்லையா? அனிதா ராதாகிருஷ்ணனையும் அவள் தான் புகழ்ந்தாங்க, சேடப்பட்டி முத்தையாவும் அம்மா புகழ்ந்தாங்க, அவங்களாம் இருந்தாங்களா? இது வந்து அரசியலில் சாதாரண பேச.
எடப்பாடி அதிமுகவில் தலைமையேற்ற பிறகு முதலமைச்சர், அதுக்கப்புறம் இப்போ பொதுச் செயலாளர் அப்படிங்கிற வழக்குகள்லாம் கிட்டத்தட்ட நிறைவடைந்த அந்த இதுல இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் பல்வேறு தேர்தல்கள்ல கிட்டத்தட்ட 8 தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் எல்லாத்தையும் சேர்த்து 8 தேர்தல்கள்ல தொடர்ந்து ஒரு அதிமுக சரிவை தான் சந்தித்து கொண்டு இருக்கிறது.
ம் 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 ஏங்க இது இயற்கை. அதாவது தேர்தல்களில் சரிவை சந்திக்கிறதும் வெற்றி பெறதும் இது வந்து அரசியலில் சகஜம். இது ஏன் 8 தேர்தல் அம்மா இருக்கிறப்ப கூட, தலைவர் இருக்கிறப்ப கூட வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2-2 தொகுதி தான் ஜெயிச்சாங்க 39ல். அப்புறம் தலைவர், ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தாங்க.
உடனே அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல ஜெயிச்சார்ல,
இப்போ அடுத்து வந்து இது வந்து 96ல் அதிமுகவோட அம்மா இருக்கிறப்ப எவ்வளோ பெரிய தோல்வியை சந்திச்சாங்க? 4 எம்எல்ஏ தானே.
அதே 98ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு பெரிய விக்டரியை கொடுத்தாங்கல்ல,
ஆமாம், அதே மாதிரி சூழ்நிலைகள் மாறுங்க. அரசியலில் வந்து எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ உள்கட்சி துரோகங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறப்ப இது ஏன்ப்பா இந்த தோல்விகளை சந்திச்சப்பெல்லாம் இந்த 8 தோல்வி 8 தோல்வின்னு சொல்கிற எல்லாம் எங்கள் கூட தானே இருந்தாங்க. அப்போ அவங்களும் தானே அதுக்கு பொறுப்பு. ஆகவே இது வந்து அரசியலில் வந்து வெற்றி தோல்வி சகஜம். எத்தனை தலைவர் இருந்த வரைக்கும் 13 வருஷத்துக்கு மேலே வந்து பொத்தின்னு தான் இருந்தாங்க டிஎம்கே. ஏதாவது தலையெடுக்க முடிஞ்சுதா?
14 வருஷம்
14 வருஷம். இப்போ என்ன சாதாரணமாக இந்த 2-3 வருஷம் குழப்பங்களை வந்து பெருசாக பேசிட்டு இருக்கீங்க.
குழப்பம் அப்படின்னு சொன்னால் அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் கிட்டத்தட்ட தீர்ந்துடுச்சா?
எல்லாம் தீர்ந்துடுதுங்க. உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கு, இங்கே இடம் இல்லை.
ஆனா பழையபடியும் சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து மீடியாவோட பொழுதுபோக்கு. இங்கே எங்களை விட்டு வெளியே போன சில பிணிகள் வந்து கிளப்பி விட்டு தங்களோட இருப்பை காமிச்சிக்கணும், தங்களோட ஆதரவாளர்களை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக அவங்க கிளப்பி விட்டுருக்கானுங்க.
சார், மீடியாவுக்கு இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் போயிட்டு இருக்கு, டெய்லி செய்திகள்லாம் கிடைச்சிரும்.
ஏங்க இதெல்லாம் சொல்லாதீங்க. இல்லை ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க.
6 phase 6 phase election போயிடுச்சு, 7th face election போயிடுச்சு.
இல்லை இல்லை, ஐயய்ய நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். மீடியாக்களுக்கு அவங்க ஏதோ தீனி போகிற, அதாவது வந்து தகவல் தீனி போட்டு இதை நீங்கள் பெருசு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, அதை ஊதி விட்டுன்னு இருக்காங்க. மீடியாக்களுக்கு பொழுது போகணும் இல்லை. எப்போ டிஜிட்டல் மீடியா வந்ததோ அவங்களுக்கு நிறைய டெய்லி ஏதாவது ஒன்று இருந்துக்கினே இருக்கணும். அப்போ தான் அவங்க சர்வை பண்ண முடியும். பிரிண்டட் மீடியா கிடையாது இல்லை. டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு அவங்களுக்கு நிறைய தேவை. பிரிண்டட் மீடியாவுக்கும் வேறு வழி கிடையாது. இதெல்லாம் வந்து ஊதி ஒன்றுமே இல்லை. எங்கள் தேர்தல் முடிஞ்ச பிறகு தலைமை கழகத்தில் எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறப்ப நல்லா ஜாலியாக தான் சிரித்து தமாஷா தான் பேசியிருந்தோம். யாரை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை அவர். ஆனால் எவனோ ஒரு வந்து வெளியே இப்போ ஏதோ ஒரு பிரஸ்ஸுக்கிட்ட சொல்லி விட்டான், அதை வச்சுக்கிட்டு 10 நாள் எடப்பாடி அதை பேசினாரு இதை பேசினாரு டிபேட்டு. இப்போ எவ்வளோ அக்கிரமம் நடக்குது, எவனாவது ஒருத்தன் டிபேட் வைக்கிறானா அதை? ஆகவே அதிமுக வந்து புரட்சித் தலைவர் காலத்திலையும் சரி, புரட்சித் தலைவி காலத்திலையும் சரி, இன்றைக்கும் சரி, மீடியாக்களை யாரோ இயக்குகிறார்கள், குறிவைத்து தாக்கி கொண்டு வதந்திகளை செய்திகளாக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதில்லை.
இல்ல குறிப்பா அந்த 2 நபர்கள் spvelumani, Edappadi 2 பேருக்கு இடையில ஒரு இது இருக்கு. முதல்ல செங்கோட்
ஒரே ஒரு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அண்ணன் எடப்பாடியார் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் வேலுமணி செய்வார். இன்னும் சொல்லப்போனால் இந்த அலையன்ஸ் வேணான்றதை முதல்ல பேசினவரே அண்ணன் வேலுமணி தான்.
ஓகே.
ஆகவே எப்படி அவர் தான் தலைமை கழகத்தில் பேசினார். அவருடைய நிலைப்பாட்டெல்லாம் உறுதியாக இருக்கார்.
இல்ல, அலைன்ஸ் வேண்டாம்னு சொன்னது spvelumani தானா?
மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் தானே முதல்ல ஆரம்பித்தார். அதனால் வந்து நீங்கள் இதனால தான்ன்றதுக்காக அவரை கொண்டு வந்தால் அவர் தானே சொன்னார். அதனால் வந்து அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து எடப்பாடியார் எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற, வேகமாக நிறைவேற்றுகின்ற அந்த குழுவிலே அவர் ஒருவர்.
jayalalithaa ஒரு மதவாதி, இன்னும் இந்துத்துவவாதி அப்படின்னு annamalai சொல்லி.
அந்த அறவேக்காடு annamalai டெய்லி ஏதாவது அந்த ஆள் உளறினே இருப்பாப்புல. பொய் பித்தலாட்டத்தை தவிர வேற என்ன பேசியிருக்காரு annamalai? அம்மாவை இந்துத்துவவாதின்னு எந்த அடிப்படையில் சொல்றாரு? அம்மா இந்துன்றதால இந்துத்துவவாதின்றாரு. அம்மா இந்துத்துவவாதின்னா இந்துத்துவத்தின் அடையாளம் வந்து இங்கே தென்னகத்தில் தமிழ்நாட்டில் யாரை காமிப்பாங்க? காஞ்சி மடத்தை தானே காமிப்பாங்க. ஏன் அப்போ இந்துத்துவான்றது ஜெயேந்திர சரஸ்வதியை சங்கர்ராமன் கொலை வழக்கில் வந்து அம்மா இந்துத்துவவாதியாக இருந்தால் எப்படி கைது பண்ணிடுவாங்க? கைது பண்ணாங்க இல்லையா? இல்லையா? அவரை பற்றி எல்லா விஷயமும் வெளியே வந்ததா இல்லையா?
annamalai jayalalithaa அவர்களை இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரு காரணத்தை தாண்டி இன்னும் நிறைய இந்துக்களுக்கு நிறைய செஞ்சிருப்பாங்க, கோவில்கள் சார்ந்து செஞ்சிருப்பாங்க, ராமர் கோவில் சார்ந்து நிறைய செஞ்சிருப்பாங்க, மதமாற்றம் தடை கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் இந்து.
annamalai இல்லையா? இவங்களுக்கு ஒரு விஷயம் கேட்டுங்க, இஸ்லாமியர்களுக்கு கேளுங்க இல்லை ஒரு விஷயம். இங்கதான் எல்லாரும் திருப்பி திருப்பி பட்டது மதமாற்ற தடை சட்டத்தை சொல்றீங்க. மதமாற்ற தடை சட்டம் கிடையாது, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் முதல்ல இருந்தது. மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம் முதல்ல இருந்தது. நல்லா வேர்டிங் கற்றுக்கோங்க. கட்டாய மதமாற்ற தடை சட்டம், கட்டாயப்படுத்தி மதம் மாத்தினா நடவடிக்கை எடுப்போம்னு. அதையே வந்து திரிபுவாதிகள் தப்பா வந்து மதமாற்ற தடை சட்டம்னு சொல்லி பிரச்சாரம் பண்றக்கூடியதுல செம்ம அதை அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. ஆகவே அது வந்து பச்சை அயோக்கியத்தனமா சொல்றாங்க மதமாற்ற தடை சட்டம், கட்டாய மதமாற்ற தடை சட்டம்.
சரி,
அதே மாதிரி அவர்கள் வந்து அவங்க வந்து இந்து சமயத்தை சார்ந்தாங்க, அந்த நெறிகளை கடைபிடிச்சாங்களே ஒழிய அதே நேரத்தில் அது எல்லாரும் தான், நான் கூட தான் இந்து இதோ குங்குமம் வச்சுன்னு தான் வெளியே வரேன். என்ன இது வந்து இதை வந்து நான் இப்போ இந்துத்துவாதியா? அப்படி கிடையாது. நான் மார்க்சிசம், அம்பேத்கரிசம், பெரியாரிசத்தில் நம்பிக்கையுடையவன், சோசியலிஸ்ட்.
சோசியலிஸ்ட்.
ஆகவே வந்து அம்மா வந்து அது மாதிரியெல்லாம் வந்து இந்துத்துவவாதின்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம்.
இதை சொல்லும் போது adi rajaram அவர்களுக்கு ஒரு கோபம் வருது, jayalalithaa அவர்களை இந்துத்துவவாதின்னு.
ஒன்று இன்னொன்று அது
இந்த கோபம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தானே முதல்ல வந்திருக்கணும். ஆனால் அந்த ரியாக்ஷனை முதல்ல சொன்னது sasikala அவர்கள்.
அவரோட இல்லை கேளுங்க, ஒரே ஒரு விஷயங்க, எடப்பாடியாரெல்லாம் வந்து annamalai போன்ற மூன்றாம் தர அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பதில் கொடுப்பதை நாங்கள்லாம் விரும்பலை. அதனால தான் நான் எடப்பாடியார் தர என்ன, இவன் நேற்று வந்த ஆள் அங்கே வந்து சிக்மகளூரில் எஸ்பிஆர்ன்ட்டு பெங்களூரில் டிசிஆர்ன்ட்டு என்ன காரணத்தால் ரிசைன் பண்ணிட்டு வந்தான்னு இது வரைக்கும் தெரியல. அன்ட்டு அங்கே இருக்கிற சந்தோஷியை பிடிச்சிக்கிட்டு பொறுப்புகள்லாம் வந்துட்டு 2-3 ஆண்டுகள் அரசியல்.
அண்ணாவை பேசும் போது மட்டும் எடப்பாடி அவர்கள் பதில் சொன்னார்ல, அண்ணாவை annamalai அவர்கள் விமர்சனம் பண்ணும் போதும், jayalalithaa அவர்களை குற்றவாளின்னு சொல்லும் போதும்,
ம். அதாவது இல்லை இல்லை, இது வந்து உங்களுக்கு வேற வேலை இல்லாததால இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு எங்களை இது பண்றீங்க. அதாவது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? அவரு எடப்பாடியார் இந்த மாதிரி ஒரு அரைவேக்காட்டு புள்ளிகளோட எல்லா கேள்விக்கும் அவர் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? அது நாங்களே பார்த்துக்கோன்னு பண்ணிடுறாரு, அவ்வளவுதான்.
அதுவும் சரி, எடப்பாடி சொல்ல வேண்டாம், ஜெயக்குமார் அவர்கள் பதில் சொல்றாங்க முதல் முதல்ல.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் எங்க ஜெயக்குமார் தான் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுறாரு.
ஆனால் ஜெயக்குமார் பதிலை எப்ப சொல்றாங்கன்னா, sasikala சொன்ன பிறகுதான் ஜெயக்குமார் பதில் கண்டம் தெரிவிக்கிறாரு.
ஐயய்ய, இந்த இப்போ இது 5 நிமிஷம் ஏன் லேட்டாக வந்த, 5 நிமிஷம் ஏன் முன்னாடி வந்த கதையாக தான் உங்களோட மீடியாக்களோட விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பொழுது போகவில்லை, ஆகவே இதெல்லாம் ஊதி பெருசாக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. இது மீடியாக்களுக்கு தைரியமா இருந்தால் annamalai நீ எப்படி வந்த இந்த கட்சிக்கு, என்னென்ன பண்ண, என்ன அதை கேளுங்க. அங்கே annamalaiயை கேளுங்க, மற்றவங்களை கேளுங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இது அதிமுகவை நோண்டுவதே ஏதாவது வந்து இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் ஒரு தடவை சொன்னார் எமர்ஜென்சியில். அது மாதிரி அதிமுக சம்பந்தமா ஏன் உடனே சொல்ல, ஏன் லேட்டா சொல்ற, இதெல்லாம் வந்து ஒரு இதே இல்லை, தெளிவான ஜேர்னலிஸ்டம் இல்லை.
அதிமுகவுடைய நிலைப்பாடுகள் இது சொல்றதுனால அதிமுகவிடம் இருக்கக்கூடிய வாக்குகள் பாஜக பக்கம் வந்துரும் நினைக்கிறாங்களா?
அது முட்டாள்தனமாக. அதாவது இன்னொன்று சொல்லட்டுங்களா, இந்து மதத்தில் அதாவது எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ற வந்து எண்ணம் உடையவன் அதிமுக காரன். நான் என் மதத்தை நேசிக்கிறேன், அதே மாதிரி மற்ற மதங்களை எங்களுடைய சகோதரர்களாக நேசிக்கிறோம். அவங்களுக்கு பிரச்சனைனாலும் நாங்கள் முன்னாடி வருவோம். அதனால வந்து என் மதத்தை எங்களை விட வந்து பிஜேபி மதத்தை வைத்து துவேஷங்களை வைத்து இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் எல்லாத்துக்கும் மதத்தை இழுத்துன்னு இருக்காங்க. இப்போ பிரதமர் வந்து இந்த பிரச்சாரத்தில் பேசுவதெல்லாம் நியாயமா? நிறைய முன்னேறி எப்படி போகுதோ பின்னேறி அப்படி போகுதா தான் annamalai இங்கே ஆரம்பிச்சு பார்க்குறாப்புல.
சிறுபான்மையினர் ஓட்டு இந்த ஒன்று அதிமுகவிடம் இருக்கிறது, கண்டிப்பா அது பாஜக பக்கம் வந்துடாது.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அதிமுகவிடம் அது இருக்கக்கூடாது, அது இருந்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம், அதுக்காக சொல்றாங்களா? இல்ல அதிமுகவிடம் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் அது பாஜக பக்கம் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக
ம் இல்லை இல்லை இல்லை, சிறுபான்மையினர் வந்து இந்த தேர்தலில் மோடி வரக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதிமுகவிட்ட சாஃப்டாக இருக்காங்க. அதை குலைப்பதற்காக இன்னைக்கு இந்த அரபேக்காடு அது பிதற்றுகின்றிருக்கார், அவ்வளோதான்.
இந்துத்துவ வாக்குகள், அதாவது சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் பாஜக போயிடாது அதிமுக.
டெஃபினட்டாக போகுதுங்க. அதிமுக வாக்குகள், அதாவது இந்தியாவிலே ஏற்றுக்கொண்ட தலைமைக்காக, ஏற்றுக்கொண்ட கட்சிக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தலைமுறை தலைமுறையா பொதுமக்களுக்கு என்னவோ அதுதான் அந்த எனக்கும் கிடைக்குது.
இல்ல அது கட்சிக்காரங்க சார், இல்ல அது கட்சிக்காரங்க, அது 1.5 கோடி தொண்டர்கள், இன்னைக்கு 2.25 கோடி தொண்டர்கள்னு வச்சுக்கோங்க.
அது எண்ணத்தோட இருக்க ஒரே கட்சி அதிமுக தான். ஆமா, சரி சரிங்க.
அந்த 2.25 கோடி தொண்டர்கள் அதிமுக வாக்களிச்சிருவாங்க.
சரிங்க.
அதை தாண்டி ஒரு வாக்கு பேங்க் இருக்குல்ல.
இல்லைங்க, அந்த வாக்கு வங்கி மாறாதுங்க. அதிமுக நல்லவனுங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டையும் இருக்குது. அதை தாண்டி அந்த வாக்கு வங்கி மாறாது.
jayalalithaa அவர்கள்ட்ட ஜாதிய சிந்தனை அதிகமா இருந்துச்சு, ஜாதிய சிந்தனை அதிகமா இருந்துச்சு.
கிடையவே கிடையாது. ஜாதிய இல்லை, கிடையாது.
ஜாதி வாக்குகள் அவங்க விரும்பினாங்களா?
சட்டசபையில ஒரு நேரத்துல நான் ஜாதினா ஒரு ஜாதிக்கான தலைவரா சொல்ல, ஒரு நேரத்துல அவங்க சொல்றாங்க நான் பாப்பாத்திங்கிறாங்க.
ஆமாம்.
அதே நேரம் தேவர் சிலைய பார்க்க போகும்போது அங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எங்க வீட்டுக்குள்ள வந்து என்ன கல்லெறிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு கம்யூனல் வாக்குகளையும் அவங்க சேகரிக்கணும்னு நினைச்சாங்களா இந்த மாதிரி சொல்றேன்?
அப்படியெல்லாம் நினைக்கலைங்க. அவர்கள் சட்டசபையில் ஏன் அதை பேசினார்கள் என்பதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அவர்கள் நான் தான் பாப்பாத்தின்னு சொன்னாங்கல்ல, அந்த பாப்பாத்தி தானே பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்காக வந்து இந்த இடஒதுக்கீட்டை அரசியல் சட்டத்தில் இடம்பெற வைத்தவங்க. அதுக்கு முன்னாடி பல ஜாதியை சேர்ந்த முதலமைச்சர்கள் தானே இருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார், பேரறிஞர் அண்ணா இருந்தார், பக்தவச்சலர் இருந்தார், எம் குமாரசாமி முதலியார் இருந்தார், அப்படி நிறைய எடுத்துன்னு வரலாம். புரட்சி தலைவர் இருந்தார். மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அடிக்கடி மாரடிச்சுக்குவார், கருணாநிதி இருந்தார். அவங்கெல்லாம் செய்யாத சாதனையை அந்த பாப்பாத்தி தானே செஞ்சாப்ல. அதை வந்து இவங்க அதிகமாக இரிட்டேட் பண்ணாம அன்னைக்கு எந்த சூழ்நிலையில் அதை பேசினாங்கன்னு பார்க்கணும். அப்படி அவங்களுக்கு அந்த ஜாதிய உணர்வுகள் இருந்தால் இதை பற்றி ஏன் அவங்க கவலைப்பட போகிறாங்க? இந்த இடஒதுக்கீட்டை பற்றி ஏன் கவலைப்பட போகிறாங்க? ஆகவே அது வந்து தவறாக அவரை கோச்சப்படும். இங்கே தென் மாவட்டங்களில் நான் இது வந்து என்னோட கோட்டை, இங்கே வந்தால் என்ன பண்ணுறன்றது அர்த்தத்தில் அவங்க பேசுறத நீங்கள் ஏன் ஜாதி எடுக்கிறீங்க?
இல்ல என்னுடைய கோட்டையா இல்ல தேவர் கோட்டைக்குள்ள வந்து என்ன அடிக்கிறீங்க அப்படிங்கிறது
தப்பு. தேவர் கோட்டைக்குள்ளன்னு அவங்க சொல்லவே இல்லை.
இல்ல கேக்குறேன். என்னுடைய வீடு அப்படிங்கும்போது தென் மாவட்டத்தை சொல்றாங்களா?
இல்லை இல்லை, என்னோட தென் மாவட்டத்தை சொல்கிறாங்க, இது என்னுடைய இடம், இங்கேயே வந்து என்கிட்ட போட்டு பார்க்குறியான்னு கேட்குறாங்க, அவ்வளோதான்.
தென் மாவட்டம் அப்படிங்கும்போது வட மாவட்டம் எல்லாமே அவங்களுடைய ஏரியா.
இல்லைங்க, அந்த இடத்துல வட மாவட்டங்களும் அவங்க இடம் தான். அந்த இடத்துல வர்றப்ப இது என் இடம், இங்கேயே வந்து போறியான்னு ஏதோ எல்லா இடமும் தான் அவங்க இடம். அங்கே சொல்கிறப்ப வேகத்தில் அந்த வார்த்தையை சொல்கிறாங்களே வழியே ஜாதி ரீதியாக எதையும் சொல்லலைங்க. அவங்க ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள்.
1.5 கோடி தொண்டர்கள் 2.25 கோடி தொண்டர்களா மாறி இருக்காங்க.
ம் ம்
இந்த 2.25 கோடி தொண்டர்கள் jayalalithaa காலத்திலேயே வந்துட்டாங்களா, இல்ல அதுக்கு பிறகு 2016 காலகட்டத்திற்கு பிறகு வந்தவங்களா?
ம். அதாவது புரட்சி தலைவர் காலத்தில் இருந்த தொண்டர்கள், அதுக்கப்புறம் அவர்களுடைய வாரிசுகள், அடுத்து ரெண்டாவது தலைமுறை வருது, அடுத்து அம்மா வந்தப்ப இன்னும் புரட்சி தலைவர் காலத்து தொண்டர்கள் எங்களை போன்றவர்கள், அடுத்து புரட்சி தலைவி காலத்தில் உருவான தொண்டர்கள், அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அடுத்து எங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்கள் வர்றப்ப இது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது, அவ்வளோ.
sellur raju ஒரு ட்வீட் போடுறாரு, rakulgandhi ஒரு நல்ல லீடர் அப்படின்னு போடுறாரு.
எஸ் எஸ்,
அதுக்கு ஒரு பெரிய விமர்சனம் வருது.
அதாங்க.
உடனே அது அந்த ட்வீட்டை எடுத்துடுறாரு.
அதாவது அது அந்த அவரோட அந்த விமர்சனம் வந்து கொச்சைப்படுத்துவதாக இருக்க சூழ்நிலையில் அவர் வந்து பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார், மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் வணக்கம்ட்டு.
இல்ல அதை கொச்சை
அந்த ரீதியில் அவர் வந்து ஜாலியாக சொன்னார். ஆனால் அதுக்கு வந்து இது இவ்வளோ உள்நோக்கம் இருக்குது அப்படின்ன உடனே அவர் ட்வீட் பண்ணிட்டாரு, தவிர அதில் வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள்.
இல்ல மோடி எதிர்க்கிற போது rakulgandhi எஸ் அவரு போறாரு, ஜனரஞ்சகமா இருக்கிறாரு, ஒரு சோசியலிஸ்டா இருக்கிறாரு,
இல்லை இல்லை, அது இல்லைங்க, ஏங்க அவர் வந்து ஒரு யதார்த்த, அதாவது வந்து ஒரு வெகுளியான ஒரு நபர்.
நல்லா தான் போட்டிருக்காரு.
அவர் மனதில் பட்டதை சொல்லுவார்.
அப்ப ராகுல் காந்தியை பாராட்டியது அதிமுக காரங்களுக்கு பிடிக்கலையா?
தவிர வந்து இது அப்படி கிடையாதுங்க. மற்றவர்கள் அதை வந்து விமர்சனப்படுத்தி கொச்சைப்படுத்துறாங்களன்றப்ப எதுக்கு ஒரு தலைமைக்கு ஒரு தர்ம சங்கடத்தை வரணும்? இதுக்கு வந்து எல்லாரும் பதில் சொல்லிட்டு இருக்கணும், எதுக்கு வேணான்னு ட்வீட் பண்ணிட்டாரு.
சோ அப்ப எடப்பாடிக்கும் ராகுல் காந்தியை பாராட்டுறது பிடிக்கல. நாளைக்கு ஒருவேளை
இல்லை, அப்படி கிடையாதுங்க. நீங்க அதான் தப்பா சொல்றீங்க. தன்னோட பதிவுகள் விமர்சிக்கப்படுகிறதுன்னு அவர் எடுத்துட்டார், அவ்வளவுதான். சொல்லுங்க.
அவருக்கு ஒரு ராகுல் காந்தி மேல நல்ல பார்வை இருந்திருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாமா?
ஏங்க, நான் கூட காலேஜ் படிக்கிறப்ப அண்ணன் வைகோ பேச்சுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஊரை விட்டு ஊரெல்லாம் போவேன் நான். அதுக்காக வைகோ முழுக்க ஏற்றுக்கிட்டேன் அர்த்தமான? அப்படி கிடையாது. நான் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் அவரோட பேச்சுக்கு நான் ரசிக்கேன். ஆனால் அரசியல் ரீதியாக ஏற்றுக்கல. இவர் இன்னைக்கு வந்து இவர் இந்த பிரதமர் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப வெறுப்பில் அதை சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான்.
சரி சார். திமுக பல்வேறு இடங்கள்ல தங்களுக்கு வெற்றிக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா தன்னுடைய பெரிய வலிமையான கூட்டணி தான் அப்படின்னு பல்வேறு இடத்துல சொல்றாங்க.
ம் ம் ஆமாங்க,
அதிமுகவும் 2026ல அதுக்கு தயாராகணும்.
கண்டிப்பாக.
அதற்கான ஒரு சுழிகளை விரிப்பு போட ஆரம்பிச்சிருக்கலாம்ல.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டத்தை திமுகவே கலைச்சி ஆடுவாங்க பாருங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க.
அப்படியா சார்? நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
ம் ஆமாம்.
மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.